ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வேண்டி நிற்பது உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? நீ உன் வாழ்வில் தேடிக்கொண்டு இருப்பது உன் கைகளில் வந்து சேருமா சேராதா? இதற்கான பதிலை தீர்க்கமாகவே சொல்ல வந்தேன். பொறுமையாகவும் முழுமையாகவும் கேள். உன்னை போன்றே என் பக்தன் ஒருவன் இதே சந்தேகம் இருந்தது. அவன் வாழ்வில் எல்லாம் நடக்கும் என்று ஒவ்வொரு முறை நான் சொன்னாலும் நடக்குமா என்ற சந்தேகம் மேலோங்கிக் கொண்டே இருந்தது. ஒரு முறை அவன் கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தான். ஒரு துறவியை காண்கிறான். உடனே ஓடிச் சென்று அவன் மன சந்தேகங்களை துறவியிடம் கேட்கின்றான். நான் வாழ்வில் வேண்டி நிற்பது கிடைக்குமா கிடைக்காதா என்று. அப்போது அத்துறவி இதற்கான பதில் கூறுகிறார். இதோ இந்த கடற்கரையில் கிளிஞ்சல்கள் கொட்டி கிடக்கின்றன. இந்த கிளிஞ்சல்களில் உன் பெயர் பொறித்த ஒரு கிளிஞ்சல் அங்கே இருக்கிறது. அதை நீ தேடி கண்டுபிடித்து விட்டாய். ஆனால் நீ உன் வாழ்க்கையில் நினைப்பது, இப்பொழுது உன் வாழ்வில் நினைத்து கொண்டு இருப்பது நிச்சயம் நடந்தே விடும் என்று கூறி சென்றார். அந்த மனிதனும் அவனுடைய பெயர் பொறித்த கிழிச்சலை தேடி தேடி அரை மணி நேரம் கழிந்ததும் அவனுள் மீண்டும் ஒரு சந்தேகம் எழுகிறது. அது எப்படி இத்தனை கிளிஞ்சல்களில் என் பெயர் பொறித்த கிளிஞ்சல் இருக்க முடியும்? யார் வந்து என் பெயரை ஒரு கிளிஞ்சலில் பதித்து வைத்து இருப்பார்கள்? உண்மையாகவே இருக்குமா அல்லது வீணாக நாம் நேரத்தை வீணடித்து கொண்டு இருக்கிறோமா என்று யோசிக்க ஆரம்பித்தான். ஒரு மணி நேரம் கழிந்ததும் எந்த கிளிஞ்சலும் கிடைக்கவில்லை. உடனே அவர் பாறையில் உட்கார்ந்து விட்டான். அப்பொழுது மீண்டும் அந்த துறவி வந்தார். என்னப்பா, உன் பெயர் பதித்த கிளிஞ்சலை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்டார். இத்தனை கிளிஞ்சல்களில் நான் எப்படி காண்பது? அதுவும் இப்படி ஒரு கிளிஞ்சல் இருக்கிறதா என்பது கூட சரியாக தெரியவில்லையே. இல்லாத ஒரு பொருளை நான் தேடிக்கொண்டு இருக்கிறேனே என்று சந்தேகம் எழுகிறது என்று கூறுகிறான். அப்பொழுது அந்த துறவி, தான் கைகளில் இருந்து ஒரு கிளிஞ்சலை காண்பித்தார். அந்த கிளிஞ்சலில் இந்த மனிதனின் பெயர் பதிக்கப்பட்டிருந்தது. மிகவும் சந்தோஷமடைந்தான். இதோ என் பெயர் பதித்த கிளிஞ்சல் கிடைத்து விட்டதே என்று அதை வாங்கிக் கொள்ள முற்பட்டான். அப்பொழுது அந்த துறவி அந்த கிளிஞ்சலை மீண்டும் தூரமாக வீசி எறிந்தார். மீண்டும் அந்த மனிதனை பார்த்து, இப்பொழுது உன் பெயர் பதித்த கிளிஞ்சல் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாய் அல்லவா? இதை நீ தேடி கண்டுபிடி என்று கூறிவிட்டு அமர்ந்தார். இவனும் ஓடிச் சென்று குவிந்திருந்த கிளிஞ்சலில் தேடி ஆரம்பித்தான். ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் என்று மூன்று மணி நேரம் ஆனது. இறுதியில் தன் பெயர் பதித்த கிளிஞ்சலை கண்டுபிடித்து எடுத்து கொண்டு வந்தான். இப்பொழுது துறவி கேட்டான், முதலில் நீ ஒரு மணி நேரம் மட்டும் தேடினாய், அதற்கு மேல் தேட முடியவில்லை, உட்கார்ந்து விட்டாய். இப்பொழுது மூன்று மணி நேரம் தேடி கண்டுபிடித்து எடுத்து விட்டாய். இப்பொழுது எப்படி நிகழ்ந்தது? அம்மனிதன் முதலில் நான் தேடும் பொழுது என் பெயர் பதித்த கிளிஞ்சல் இருக்கிறதா இல்லையா என்று ஒரு சந்தேகத்தோடே அவன் தேடினான். வீணாக காரியம் செய்கின்றோமோ என்று யோசித்து கொண்டே தேடினான். அதனால் என் தேடலில் அர்த்தமில்லை என்று உட்கார்ந்து விட்டான். இப்பொழுதுதான் என் பெயர் பதித்த கிளிஞ்சல் இருக்கிறதே என்று அவன் தேட ஆரம்பித்தான். அதனால் அவனுக்கு வந்து கிடைத்தது. எதுவும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று சந்தேகத்தோடு தேடவே கூடாது. என் கண்கள் முன்னாலே கண்டுவிட்டேனே, உறுதியாக இருக்கிறது என்று தெரிந்த ஒரு பொருளை தேடுவதில் சலிப்பு ஏற்படவில்லை என்று கூறினான். இப்பொழுது துறவி கூறுகிறாள், இதையே உன் வாழ்க்கையிலும் செய். நீ செய்யும் தவறு நீ நினைப்பது உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்றுதான் தேடிக்கொண்டிருக்கிறாய். அது உன்னிடம் வருமா வராதா என்று சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்து. அப்பொழுதுதான் நீ நினைத்தது நடக்கும். சந்தேகம் உனக்கு சிறந்தது அல்ல கண்மணி. சந்தேகத்தை விட்டு செயல்பட்டு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.